நமக்கு துணையாக நின்று நம்மை பலப்படுத்துகிற Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லோரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். தீமோத்தேயுக்கு எழுதும்போது பவுல் இதை எழுதுகிறார். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலை அவர் முன்பாக உள்ள வசனங்களை வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், கடந்து வந்த பாதைகளில் பவுலுக்கு துணையாக யாருமே இல்லை. அநேக நேரம் கைவிடப்பட்ட நிலைமை. அவர் சொல்லுகிறார், எனக்கு துணையாக யாரும் இல்லை, எல்லோரும் என்னை கைவிட்டார்கள், என்னை விட்டுட்டு அப்படி தனியா விட்டுட்டு போயிட்டாங்க, தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அநேக நேரம் அதை தானே சொல்றோம். அநேகர் குடும்பத்தின் பாதையில அல்லது வாழ்க்கையின் பாதையில, வேலையின் பாதையில, பிரயாணத்தின் பாதையில திடீர்னு எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி புலம்புகிற ஒரு சூழ்நிலை நம்ம கேட்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். ஏன் நாம் கூட அந்த அனுபவத்துக்குள் கடந்து வந்திருக்கிறோம். இந்த இடத்தில் பார்க்கும்போது ஊழியத்தின் பாதையில கைவிடப்பட்ட சூழ்நிலையை பவுல் அங்கு எழுதுகிறார். எல்லாவற்றிலும் புறக்கணிக்கப்பட்டது அங்கு எழுதுகிறார். கூட இருப்பாங்கன்னு சொல்லி நம்பினா அவங்க கூட இல்ல, விரோதமா மாறிட்டாங்கன்னு சொல்லி இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரம் ரொம்ப க்ளோஸா பழகுனவங்க நம்மளை கைவிட்டு போகும்போது அது விரோதமா எதிராக எழும்பும் பொழுது உள்ளங்கள் உடைகிறது. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, கொஞ்சம் கூட நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லி பின்பு புலம்பிக் கொண்டிருக்கிற கூட்டம் என்று அதிகம். ஆனால் அந்த இடத்துல வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் அந்த சூழ்நிலை துணையாக நிற்பாராம். அதோடு மட்டுமல்லாமல் பலப்படுத்துவாராம். எதற்காக? நம்மை கொண்டு ஆண்டவர் என்ன செய்ய திட்டம் பண்ணுகிறாரோ அதை நிறைவேற்றுவதற்காக பலப்படுத்துவாராம், துணை நிற்பாராம். ஒருவன் இன்னைக்கு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம், கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம், அல்லது என் குடும்பத்தை நான் எப்படி நடத்த போறேன், குடும்பத்தை எப்படி காப்பாற்ற போறேன், இந்த காரியத்தை நான் எப்படி செய்ய போறேன்னு நினைக்கிறீங்களா? அந்த சூழ்நிலை தான் கர்த்தர் துணையாக நின்று காரியங்களை செய்யப்படியான கிருபையை கர்த்தர் கொடுப்பாராம். ஒரு பெரிய ஊழிய ஸ்தாபனம், அதிலே நிறைய ஊழியர்கள் பணியாற்றுகிறார்கள். அதிலையும் ஒரு உண்மை உத்தமாய் ஊழியம் செய்கிற ஒருத்தரும் ஊழியம் செய்கிறார். ஆனா நன்றாக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார், நன்றாக போய் கொண்டிருக்கிற எல்லோருமே இணைந்து நன்றாக செய்து கொண்டு திடீர்னு அந்த குறிப்பிட்ட ஒரு சகோதரர் வியாதிகளை படுத்து விடுகிறார். இவர் சரியாகி வருவார்னு சொல்லி கொஞ்சம் டைம் கொடுத்து பார்க்கிறாங்க. இவரால் திரும்ப எழுந்து ஊழியத்தை செய்கிற அளவுக்கு பலன் இல்லாமல் பலனற்று போய்விடுகிறார். மருத்துவர்களும் உதவி செய்ய முடியாது, நீ அவ்வளவுதான் என்று சொல்லி மருந்துகள் எதுவுமே அவருக்கு உதவியாக இருக்கவில்லை. அவர் தனிமைப்படுத்தப்படுகிறார். அவருக்கு இந்த வருமானங்கள் நின்று விடுகிறது, ஊழியம் நின்று விடுகிறது, படுத்த படுக்கையாகிறார். அந்த ஸ்தாபனம் அவரை கைவிட்டு விட்டது. என்ன செய்வது என்று சொல்லி அப்படி சோர்ந்து போயிருக்கும் பொழுது, யாருமே துணை இல்லையே, எவ்வளவு ஓடின, எவ்வளவோ செய்தேன், குடும்பத்திற்காக எல்லாவற்றுக்கும் செய்தேனே, ஒதுக்கி வச்சுட்டாங்களேன்னு சொல்லி அவருக்கு ரொம்ப துக்கம். ஒரு நாள் ஆண்டோட சமூகத்துல படுத்த படுக்கையோடு அழுதாராம். ஆண்டவர், எத்தனை நாட்கள் இந்த பாதை, எத்தனை நாட்கள் இந்த சூழ்நிலை, நான் ஒன்றுக்கு உதவாமல் அல்லவா இருக்கிறேன், எனக்கு துணை என்று சொல்லுவதற்கு யாருமே இல்லைன்னு சொல்லி அங்கலாய்த்து கண்ணீர் விட ஆரம்பித்தாராம். அந்த நாள் ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கே இறங்கி வந்துச்சுதே. அவனுடைய கரம் அவரை தூக்கி நிறுத்தி, துணையாக நான் இருக்கிறேன், நீ எழுந்து பழையபடி காரியத்தை செய்ன்னு சொல்லிவிட்டு அந்த தரிசனம் அப்படியே மறைந்து விடுகிறது. என்ன நடந்தது? அப்பொழுதே சுகத்தை பெற்றுக் கொள்கிறார், எழும்புகிறார், கர்த்தருடைய பலத்தினாலே தொடர்ந்து ஓட ஆரம்பிக்கிறார். எந்த இடத்துல அவர் புறக்கணிக்கப்பட்டாரோ, எந்த இடத்துல அவர் அன்பிட்னு சொன்னாங்களோ, அந்த பகுதியிலே வல்லமையாய் ஊழியம் செய்கிற ஊழியராய் அவர் ஆண்டவர் மாற்றி விடுகிறார். தேவன் வல்லமையாய் பயன்படுத்துவது நிமித்தம் திரளான ஜனங்கள் அவருடைய கூட்டத்திற்கு வர ஆரம்பித்தார்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. அவர் கடைசியாக சொன்ன ஒரு காரியம் அதுதான், நான் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டேன், யாரும் எனக்கு துணையாக இல்லாமல் போய்விட்டார்கள், கைவிடப்பட்ட ஒரு நிலைமை. கர்த்தர் எனக்கு துணையாக நின்று என்னை பலப்படுத்தினதினாலே திரும்பவும் எழுந்து என்னுடைய காரியத்தையும் அவருடைய நாம் மகிமைக்காக ஊழியத்தையும் செய்ய முடிகிறது என்று சொல்லி மகிமைப்படுத்தினார். ஒருவேளை இன்னைக்கு துணையற்ற நிலைமையில இருக்கலாம், பலனற்ற நிலைமையில இருக்கலாம், கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம், இன்னும் செய்ய வேண்டிய வேலை எவ்வளவோ இருக்கிறதே எப்படி என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கலாம். உங்களை அழைத்த தேவன், கரம் நீட்டி உங்களை தூக்கி எடுத்த தேவன் கைவிட மாட்டார். மீண்டுமாய் தூக்கி நிறுத்தி துணையாக நின்று உங்கள் மூலமாய் என்ன செய்ய சித்தமா இருக்கிறோ அதை செய்து முடிப்பார். சோர்ந்து மட்டும் போய்விட வேண்டாம். நான் தனிமைப்படுத்த விட்டேன், கைவிடப்பட்டு என்று புலம்புவதை விட்டுவிட்டு, ஆண்டவரே என்னை நினைவு கூறும், என்னை தூக்கி விடுங்கன்னு சொல்லி ஜெபித்து பாருங்கள். நிச்சயமாக அந்த காரியத்தை கர்த்தர் செய்வார். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தகப்பனே, திக்கற்றவர்களின் தேவனா இருக்கிறீங்கப்பா, கைவிடவே மாட்டீர். மனிதன் கைவிடலாம், சூழ்நிலை கைவிடலாம், உலகம் கைவிடலாம், உறவுகள் கூட கைவிடலாம். ஆனால் கைவிடாமல் துணை நின்று கடைசி வரை கூட இருந்து பலப்படுத்தி சகாயம் பண்ணி நடத்துகிற தேவன். யாரெல்லாம் துணையற்ற நிலைமையிலே பயந்து போய் சோர்ந்து போய் முடங்கி போய் இருக்கிறார்களோ அவர் நிலைமை இன்று தலைகளாய் மாறட்டும். என் தேவனுடைய வல்லமை அப்படிப்பட்ட சரீரங்களுக்குள் பாயட்டும். தனிமையாக போராடலோடு நீர் பட்சத்தில் இருக்கிறதை காண்பிப்பீராக. உம்முடைய தொடுதல் உண்டாகட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதிகனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் துணையாக நின்று உங்களை பலப்படுத்தி உங்கள் மூலமாய் செய்ய வேண்டியதை செய்து முடிக்கக்கூடிய கிருபையை கொடுப்பார். சிந்தனையோடு நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.